Hello friends, welcome to the Maya Maya YouTube channel. உங்கள் எல்லாரையும் நம்ம மாயா மாயா யூடியூப் சேனல் மூலமாக மறுபடியும் சந்திக்கிறதுல எனக்கு ரொம்ப ரொம்ப சந்தோஷம் ஃப்ரெண்ட்ஸ். எல்லாரும் எப்படி இருக்கீங்க? ரொம்ப ரொம்ப ஹாப்பியாகவும் அதே நேரத்தில் ரொம்ப சேஃபாகவும் இருக்கீங்கன்னு நான் நம்புகிறேன். தொடர்ந்து நம்மளுடைய மாயா மாயா யூடியூப் சேனல் வழியாக நிறைய பயனினை அளிக்கக்கூடிய மருத்துவ தகவல்களை ஒன்றன் பின் ஒன்றாக பார்த்து கொண்டு வருகிறோம். ஒவ்வொரு தகவல்களும் உங்களுக்கு பயன் தரக்கூடிய வகையில் இருக்கும் என நம்புகிறோம். ஏன்னா உங்களுடைய முழு ஆதரவு நம்மளுடைய சேனலுக்கு தொடர்ந்து கிடைத்து கொண்டே இருக்கு. புதிதாக திருமணம் ஆக போகிற அல்லது இப்பொழுதுதான் திருமண வாழ்க்கைக்குள்ளேயே நாங்கள் போகிறோம் அப்படின்னு சொல்கிறவங்களுக்கு கூட எப்படி அவர்களின் இல்லறத்தை நல்லறமாக்குவது அப்படிங்கிற பல டிப்ஸ் நம்ம சேனல் மூலியமா தெரிய வருது. ஏன்னா நம்மளுடைய நாட்டில் இதை பற்றி சொல்லி மற்றவர்களுக்கு புரிய வைக்கிற சூழ்நிலையில நாம் இல்லை. ஏன்னா இதை பற்றி பேசுனாவே ஒரு அருவருக்கத்தக்க ஒரு அபச்சாரமான விஷயமாக தான் இன்னமும் பார்த்துக்கிட்டு இருக்கிறோம். அதனால தான் மறைமுகமாக எதையுமே சொல்ல வேண்டியதாக இருக்குது. சரிங்களா? இதற்கு வைத்தியம் பார்க்குறவங்க கூட மறைமுகமாக தான் விளம்பரப்படுத்த வேண்டியதாக இருக்குது. இதற்கான தகவல்களை பகிர்ந்தால் கூட அதை நாம் நேரடியாக பகிர முடியல, மறைமுகமாக தான் பகிர்றதா இருக்குது. அப்படிப்பட்ட ஒரு சூழ்நிலையில் தகவல்களை எந்த ஒளிவு மறைவும் இல்லாமல் அதே நேரத்தில் அனைவருக்கும் புரியும் வண்ணம் நாகரீகமாக, அது ரொம்பவே முக்கியமாக, ரொம்ப நாசுக்காகவும் சொல்லணும், நாகரீகமாகவும் சொல்லணும். அந்த மாதிரி தான் நம்மளுடைய சேனலில் வீடியோக்களை வடிவமைப்பு செஞ்சுருக்கிறோம். ஸோ அந்த வகையில் இன்னைக்கு நாம் பார்க்கக்கூடிய தகவல் என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, ஒரு பானம். இந்த பானத்தை நீங்கள் குடித்தீர்கள் என்று சொன்னால் உடனடியாக உங்களுக்கு அசுர பலம் கிடைக்கும், நாடி நரம்புகள் முறுக்கேறும், 100 யானை பலம் உடனே கிடைக்கும், நீடித்த நேர இல்லறம் உங்களுக்கு உடனே கிடைக்கும். அது என்னங்கிறத தான் இந்த வீடியோவில் ரொம்ப விளக்கமாக பார்க்க போகிறோம். வாங்க பதிவுக்குள்ளார போகலாம். இந்த நீடித்த நேர இல்லறம் அப்படிங்கிற ஆசை, எண்ணம் அனைத்து ஆண்களுடைய மனதிலும் கட்டாயம் இருக்கும். எங்களோட துணையோட நாங்கள் அதிக நேரம் இருக்கணும்னு விரும்புகிறோம். அதே மாதிரி அதிகப்படியான நேரம் எங்களுக்கு உச்சம் அடையாமல் செய்யணும். அதாவது ஆண்கள் பார்த்தீங்கன்னா அதிகப்படியான நேரம் நாங்கள் செய்யணும், அது சீக்கிரமாக உச்சம் அடையக்கூடாது அப்படின்னுட்டு கூட நிறைய ஆண்கள் சொல்கிறாங்க.
இதற்கு என்னங்க பண்ணலாம் அப்படின்ட்டு தான் கேட்பாங்க. ஏன்னா நான் அடிக்கடி சொல்கிற ஒரு விஷயந்தான், ஆண்களுக்கு முடியும் பொழுதுதான் பெண்களுக்கு தொடங்கும். இந்த ரகசியத்தை எந்த ஆண் தெரிந்து கொள்கிறானோ அவன் அந்த விஷயத்தில் கில்லியாக மாறிவிடுவான். புரியுதுங்களா? நல்லா ஒரே ஒரு சிம்பிள் தான். நான் உங்களுக்கு 20 நிமிஷம் சொல்கிற விஷயத்த 2 செகண்டில் சொல்லிட்டேன். ஆணுக்கு முடியும் போது தான் பெண்ணுக்கு தொடங்குது. அப்போ என்ன பண்ணணும்? பெண்களின் நேரத்துக்கு இணையாக ஆண்களின் நேரத்தையும் நாம் கொண்டு வந்தோம்னா கரெக்டாக இருக்கும். அது எப்படிங்க அப்படிங்கிறத தான் நம்ம சேனலில் பார்க்க போகிறோம். கரெக்டாக சொன்னால் இல்லறத்தில் உச்சம் அடையக்கூடிய டைமிங் அப்படின்னு பார்க்கும்போது ஆண்களுக்கு 4லிருந்து 7 நிமிடங்கள். 4ல இருந்து 7 நிமிஷத்துக்குள்ள ஒரு ஆணால் உச்சமடைய முடியும். சில நேரங்களில் 2 நிமிஷத்தில் அடையிறவங்களும் இருக்கிறாங்க, 1 நிமிஷத்தில் அடையிறவங்க இருக்கிறாங்க, வெச்ச உடனே வரவங்களும் இருக்குது. ஆனால் மெஜாரிட்டி ஒரு உங்களோட துணையோடு நீங்கள் இணையும் பொழுது 4லிருந்து 7 நிமிடம் நீங்கள் உச்சம் அடைவதற்கான அந்த டைமிங் ஆண்களுக்கு. பெண்களுக்கு அப்படியே டபுள், 14 நிமிடங்கள். ஆணுக்கு 7 நிமிடம், பெண்ணுக்கு 14 நிமிடங்கள். ஆணை விட 2 மடங்கு அதிகம். இப்போ ஆண் ஈடுபடுறாங்கன்னு வச்சுக்குவோம், அவங்களுக்கு ஒரு 7 நிமிஷத்திலேயே வெளியாகிடுதுன்னு வச்சுக்கிட்டோம்னா அப்பதான் பெண்களுக்கு அந்த ஒரு உணர்வே ஏற்படும். அப்படிங்கும்போது அவங்கள நம்மளால திருப்திப்படுத்த முடியாத சூழ்நிலை ஏற்பட்டுடும். இந்த ரகசியத்தை தான் ஆண்கள் எப்படின்னு தெரிந்து கொள்ளணும். தெரிந்து கொண்டு அதை அவர்களினுடைய இல்லற வாழ்க்கையில் அப்ளை பண்ணாங்க அப்படின்னு சொன்னா, இன்னும் சொல்ல போனா யாராலும் மிஞ்ச முடியாத அளவுக்கு பலத்தினை ஆண்கள் பெறலாம். இன்னும் சொல்ல போனா பல ஆண்கள் குமுறுவது எப்படின்னா, எங்களோட துணையை சந்தோஷப்படுத்த முடியலங்கிற விஷயத்தை தான் திரும்ப திரும்ப அவங்க சொல்லுவாங்க. அந்த சூழ்நிலை வரவே வராது. அடிச்சு சொல்ல முடியும், உறுதியாக சொல்ல முடியும். அப்பேற்பட்ட சூழ்நிலை உங்களுக்கு லைஃப்ல எப்பயுமே வரவே வராது.
நல்லா புரியுதுங்களா? அதுக்கு ஆண்கள் என்ன பண்ணணும் அப்படின்னா, சில டெக்னிக்கை தெரிஞ்சுக்கணும், சில விஷயங்களை புரிஞ்சுக்கணும், அவ்வளோதான், வேற எதுவும் இல்லை. மருந்து சாப்பிட்லாமான்னு சில பேர் கேட்பாங்க. சில பேர் எந்த லேகியத்தை சாப்பிட்ணுன்னு கேட்பாங்க. நான் சொல்லுவேன், நீங்கள் லேகியம்லாம் எதுவுமே சாப்பிட வேணாங்க, எந்த மருந்தையும் சாப்பிட வேணாம், சில விஷயங்களை மட்டும் ஃபாலோ பண்ணுங்க அப்படின்னு சொல்றது. அது என்ன அப்படின்னு கேட்டால், இல்லறத்தை, அதாவது ஆண் பெண் உறவினை ரெண்டு விதமாக பிரிக்கலாம். ஒன்று புற விளையாட்டு, ரெண்டாவது உறுப்பு உட்புகுதல். ஃபஸ்ட்டு சொல்கிற இந்த புற விளையாட்டு அப்படிங்கிறத ஆங்கிலத்தை ஃபோர் பிளே அப்படின்னு சொல்லுவாங்க. நான்கு புற விளையாட்டுன்னு இதுக்கு சொன்னால் இருக்கு. அதாவது ஆண்கள் எப்பொழுதுமே ரெண்டாவது விஷயத்துல தான் நிறைய கான்சன்ட்ரேஷன் பண்ணுவாங்க. ரெண்டாவது விஷயம் என்ன? உறுப்பு உட்புகுதல். அதில் தான் நிறைய கான்சன்ட்ரேஷன் பண்ணுவாங்க. பட் அதில் நீங்கள் அதிகப்படியான கவனத்தை செலுத்துனீங்க அப்படின்னு சொன்னால் கண்டிப்பாலும் உங்களுக்கு சீக்கிரமாக உங்களுக்கு முடிஞ்சு போயிடும். ஏன்னா நான் முன்னாடி சொன்ன மாதிரி 4லேருந்து 7 நிமிஷம் கணக்கு. நீங்கள் வெறும் உறுப்பை மட்டுமே பயன்படுத்தி நீங்கள் ஈடுபட்டீங்கன்னா அதிகபட்சமாக 7 நிமிஷத்துக்குள்ளே உங்களுக்கு முடிஞ்சு போயிடும். ஸோ நீங்கள் ஒரு பெண்ணை சந்தோஷப்படுத்தவே முடியாது. அதனால் ஆண்கள் அனைவரும் முதல் விஷயம், முதல் கான்செப்ட் என்ன சொன்னேன், ஃபோர் பிளே அப்படின்னு சொல்லக்கூடிய அதில் அதீத கவனத்தை செலுத்துங்கள், அதில் அதீத நேரத்தை ஒதுக்குங்கள். இந்த ஃபோர் பிளே என்று சொல்லக்கூடிய இந்த புற விளையாட்டு, இன்னும் சொல்லப்போனால் உறுப்பு உட்புகுதலுக்கு முன்னாடி செய்யக்கூடிய சின்ன சின்ன சில்மிஷங்கள் என்று இதை சொல்லலாம். அப்படி என்னங்க அப்படின்னா, கட்டி அணைத்தல், கொஞ்சுதல், முத்தம், சில சில்மிஷங்கள். இதற்கு வரையறை கிடையாது. இப்படி தான் செய்யணும் அப்படி தான் செய்யணும்னுட்டு வரைமுறை கிடையாது. நீங்கள் என்னென்னலாம் புற விளையாட்டில் ஈடுபடணும்னு நினைக்கிறீங்களோ அதில் ஈடுபட்டு அவர்களை திருப்திப்படுத்தலாம். பல ஆண்கள் என்ன நினச்சிக்கிட்டு இருக்கிறாங்க அப்படின்னா, பெண்களை உறுப்பினை மட்டும் வைத்து தான் திருப்தி பண்ண முடியும் அப்படின்னுட்டு. வெறும் 10% ஆண்களால் மட்டுமே பெண்களை உறுப்பினை வைத்து திருப்திப்படுத்த முடியும்.
மீதம் இருக்கிற 90% ஆண்கள் உறுப்பை வைத்து திருப்தி பண்ணவே முடியாது. அது என்னங்க 10% ஆண்கள்னா, அந்த கேட்டகரி பர்சன்ஸ்க்கு இயற்கையாகவே கால் மணி நேரம் அரை மணி நேரம் ஈடுபட முடியும். அது வந்து ரொம்ப ரேர். இப்போ ஒரு 1000 பேர் இருக்காங்கன்னா அதில் ஒரு 50 பேர் அல்லது 100 பேர் அந்த கேட்டகரி தான் வருவாங்க. இது வந்து ஜீன் இருக்குது, அவங்களுடைய அந்த ஸ்டாமினா இருக்குது, அவங்களுக்கு வெளிவர நேரம் இருக்குது, இதெல்லாம் இருக்குது. பட் ஒரு சராசரியாக நாம் எடுத்து பார்க்கும்போது வெறும் உறுப்பினை மட்டுமே வைத்து ஒரு ஆணால் பெண்ணை உச்சமடைய வைக்க முடியும் என்பது இயலாத ஒன்று. இன்னும் சொல்ல போனால் பெண்களுக்கு அந்த உறுப்பு உட்புகுதலை காட்டிலும் ஃபோர்ப்ளே என்று சொல்லக்கூடிய அந்த புற விளையாட்டு தான் அவர்களுக்கு ரொம்ப விருப்பமானது, இஷ்டமானது. அதை கொண்டு அவர்களை மேலும் அதிகமாக சந்தோஷப்படுத்தலாம். அதனால ஆண்கள் இதில் கவனத்தை செலுத்துங்க, சரிங்களா? இது வந்து முதல் விஷயம். ரெண்டாவது என்னன்னு கேட்டிங்கன்னா, இந்த ஃபோர்ப்ளேங்கிற விஷயம், அந்த புற விளையாட்டுங்கிற விஷயம் எப்படி இருக்கணும் அப்படின்னா, அது ஒரு யுத்தம் மாதிரி இருக்கணும்னு சொல்லிட்டு வாக்ஷாயனர் சொல்றார். வாக்ஷாயனர் அவருடைய குறிப்பேட்டில் என்ன சொல்றார் அப்படின்னா, போர்க்களத்திலே ஏற்படக்கூடிய சண்டையை போல உங்களுக்கு கட்டிலே சண்டை நிகழ வேண்டும். என்னங்க போர்க்களத்தில் சண்டை போட்டால் அடிச்சுட்டு சாவுவாங்க, நம்ம இப்படி பண்ண அது வந்து மரண வழியை கொடுக்கிற சண்டை, இது அன்பு வழியை கொடுக்கிற சண்டை, சரிங்களா? எப்படி போர்க்களத்திலே எந்த விதமான கட்டுப்பாடுகளும் இல்லையோ, இப்போ ஒரு போர் நடக்குது, ஸ்டார்டிங்கில் எல்லா ரூல்ஸும் போடுவாங்க, இப்படி பண்ணணும் அப்படி பண்ணணுன்ட்டு எல்லா ரூல்ஸுமே போடுவாங்க. கடைசியாக அந்த ரூல்ஸ் யாரும் ஃபாலோ பண்ண மாட்டாங்க, விட்டுருவாங்க. ஏன்னா ஃபாலோ பண்ண முடியாது. ரெண்டாவது அருவருப்பு. போர்க்களத்தில் ரத்தத்தை பார்த்தா எனக்கு பயங்க அப்படின்னு சொல்லிட்டு நம்ம அருவருப்பு காட்ட முடியாது. போர்க்களத்தில் அருவருப்புங்கிற பேச்சுக்கே இருக்கக்கூடாது, எதற்கும் துணிந்து தான் உள்ளே போகணும். அதையே தான் இங்கேயும் நாம் அப்ளை பண்ணுறோம், சரிங்களா? படுக்கையிலே எப்பொழுதுமே அருவருப்பு காட்டக்கூடாது. யுத்தம் மாதிரி இருவருக்கும், ஆணுக்கும் பெண்ணுக்கும் யுத்தம் நிகழ வேண்டும். அது வந்து தாம்பத்திய யுத்தம் என்று சொல்லுகிறோம். அதில் வரைமுறையில கட்டுப்பாடு இல்லை. சில பேர் கேட்பாங்க, அதை செஞ்சா அவருக்கு பிடிக்காதோ, இதை செஞ்சா இவருக்கு பிடிக்காதோ அப்படின்னுட்டு கூச்சம், அருவருப்பு இதன் மூலமா சில விஷயங்களை செய்ய மாட்டாங்க. ஒரு விஷயத்தை நல்லா புரிஞ்சுக்கோங்க.
இருவருக்கும் பரஸ்பரமான ஒப்புதல் இருக்கும் பேரில், கணவனுக்கும் மனைவிக்கும் இடையே ஒரு அந்யூன்யமும் ஒரு ஒப்புதலும் இருக்கக்கூடிய பேரில் நீங்கள் இல்லறத்திலே எதை வேண்டுமானாலும் செயல்படுத்தலாம். கட்டுப்பாடுல, விதிமுறையில் உங்கள் விருப்பம் போல செயல்படுத்தி நீங்கள் திருப்தி அடையலாம் என்று வாக்ஷாயனர் சொல்றார். அப்படிதான் இருக்கணும் உங்களோட ஃபோர்ப்ளே. அப்படி இருந்தாதான் முழு இல்லற இன்பத்தை உங்களால் பெற முடியும். ஸோ இதில் நீங்கள் நேரத்தை கூட்ட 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 பெண்கள் உச்சத்தை அடைந்து விடுவார்கள். ரெண்டாவது விஷயம், இதில் நேரத்தை கூட்டிக்கிட்டே அப்படியே நீங்கள் உறுப்பை பயன்படுத்தி, இப்போ இதில் ஒரு 10 நிமிஷம் நீங்கள் ஈடுபடுறீங்கன்னு வச்சுக்கலாம். ஒரு உதாரணத்துக்கு உங்களால் முடியுதுன்னா அரை மணி நேரம் கூட ஈடுபடலாம், அது உங்களுடைய விருப்பம், சரிங்களா? இப்போ நீங்கள் ஒரு 10 நிமிஷம் ஈடுபடுறீங்கன்னா அடுத்த ஒரு 5 நிமிஷம் உறுப்பை பயன்படுத்தி நீங்கள் ஈடுபட்டீங்க அப்படின்னு சொன்னால் 15 நிமிஷம். ஸோ நீங்களும் சந்தோஷம் அடைஞ்சிருவீங்க. அதாவது ஆண்களும் உச்சத்தை அடைந்து விடுவார்கள், உங்களோடு இணைந்த உங்களுடைய துணையும் உச்சத்தை அடைஞ்சிருவாங்க. ஏன்னா அவங்களுக்கு 14 நிமிஷம், உங்களுக்கு 7 நிமிஷம், கணக்கு கரெக்டாக இருக்கும். இப்படி தான் வந்து கரெக்டாக கால்குலேட் பண்ணி நீங்கள் ஈடுபடணுமே தவிர, நான் வந்து எடுத்த உடனே நான் இப்படி ஈடுபடுறேன், உறுப்பை பயன்படுத்தி சீக்கிரமாக வெளியாயிடுச்சு, என்னங்க பண்ணுறது அப்படின்ட்டு தான் பல ஆண்கள் புலம்புறாங்க. பல ஆண்கள் பார்த்தீங்கன்னா புலம்புறது, வருத்தப்படுறது, கஷ்டப்படுறது எல்லாமே இதுக்காகத்தான். ஆக்சுவலாக இதை சொல்கிறதுக்கு யாரும் இல்லை. இப்போ நான் இப்போ வீடியோவே போட்டால் கூட கீழே சில பேர் கேட்பாங்க, இதெல்லாம் ஒரு விஷயம், இதை வேற சொல்கிறீங்க அப்படிம்பாங்க. இதுதாங்க விஷயம், இதுதாங்க சமாச்சாரம், இதை தாங்க சொல்லணும், சரிங்களா? ஏன்னா இன்னைக்கு வந்து எல்லாருக்கும் எல்லாமே தெரியுது, தெரியாமல் இல்லை, இன்டர்நெட் வந்துடுச்சு. அதே மாதிரி இன்னைக்கு வந்து ஒரு விஷயம் தெரியலன்னா தெரிஞ்சுக்கிறதுக்கு பல வழிகள் இருக்கு. அதை நாம் கற்றுக்கிற முறை நல்ல முறையாக இருந்தால் பிரச்சனை இல்லை. தவறான வழியில் கற்றுக்கிட்டோம் விஷயத்த அப்படின்னு சொன்னால் அது மனதில் ஆழமாக பதிஞ்சு போச்சுன்னா அதை வந்து வெளியே எடுக்கவே முடியாது. அதுவும் இல்லறம் சார்ந்த விஷயங்களில் ஒரு தவறான கருத்து, தவறான விஷயம் மனதினுள் போயிடுச்சு அப்படின்னு சொன்னால் அதை நாம் எடுத்து வேறெடுத்து போடுறதுங்கிறது இயலாத ஒன்று. உதாரணத்துக்கு சொல்லணும்னா, ஒரு ஆணுக்கு இப்போ சமீபத்தில் அவரை பார்த்தோம். அவர் என்ன சொல்றாருன்னா, எனக்கு உறுப்பு சின்னதாக இருக்கு, அதனால் என்னால் ஈடுபட முடியாது, என்னால் முழுமையான இல்லறத்தில் இருக்க முடியாது அப்படிங்கிறதுல அவர் ரொம்ப ரொம்ப கவனமாக இருக்கிறார்.
அதில் ரொம்ப ஆழ்ந்து போயிட்டார். அவர்கிட்ட எவ்வளோ சொன்னாலும் அவருக்கு அவரை அதெல்லாம் புரிஞ்சிக்கவே முடியல. எவ்வளோங்க அளவு அப்படின்னு கேட்டால் 5 இன்ச்சுங்கிறார். 5 inch it's very very அதாவது ஆவரேஜ் அவ்வளோதான் இருக்கும். இந்தியர்களுக்கு சராசரியாக 5.1 இன்ச் எழுச்சி நிலையில் உறுப்பு இருந்தாலே it's two average. அதுவே அதிகம், 2 இன்ச்சுக்கு மேலே இருந்தாலே அதிகம். இவ்வளோ இருக்குங்க, your 100% perfectly all right அப்படின்னு சொன்னால் அவரால் அதை ஏற்றுக்கவே முடியல. ஆள் மனசில் போய் ரொம்ப அது பதிஞ்சு உட்கார்ந்துடுச்சு. அதுக்கப்புறமேட்டு அவருக்கு தொடர்ச்சியான கவுன்சிலிங் மூலமாகவும் மருத்துவ ஆலோசனைக்கு பிறகும் தான் அவர் வந்து சரிங்க அப்படியா அப்படின்னுட்டு அப்புறமேட்டு ஒரு இனிமையான இல்லறத்துக்குள்ளே போனார். அதனால் தயவு செஞ்சு மனதில் வந்து ரொம்ப ஆழமாக பதிய வச்சுக்காதீங்க, நெகட்டிவான விஷயத்த பதிய வச்சுக்காதீங்க. ஏன்னா ஒரு ஆண் கூட சமீபத்தில் வந்தார், எனக்கு 10 நிமிஷத்துலேயே முடிஞ்சிருதுங்க அப்படின்னு சொன்னார். நான் சொன்னேன் 7 நிமிஷம் பண்ணாலே இட்ஸ் நார்மலுங்க, 4ல இருந்து 4 to 7 minutes it's normal. நீங்கள் 10 நிமிஷம் பண்ணுறீங்க, இன்னும் ரொம்ப சந்தோஷம், ஹாப்பியாக இருங்க அப்படின்னு சொன்னேன். அப்படிங்களாங்க, இல்லைங்க ஒரு அரை மணி நேரம் 1 மணி நேரம் செய்வேன் அப்படின்னுட்டு என்னுடைய நண்பர்கள் எல்லாம் சொன்னாங்க. அதை பார்த்துட்டு அது உண்மையோ அப்படின்னு நினச்சிட்டு தான் நான் சொன்னேன் அப்படின்னார். எந்த மனிதனாலும் அரை மணி நேரம் உறுப்பினை பயன்படுத்தி தொடர்ச்சியாக செய்யவே முடியாது. அப்படி செஞ்சாங்கன்னா ஒன்று அவங்க ரோபோவாக இருக்கணும், இல்லை அவங்க வந்து மனிதர்களாகவே இருக்க முடியாது, வேற ஏதாவது ஒரு ஜீவராசியாக இருக்கலாம். சரிங்களா? இந்த மாதிரியான வீண் வதந்திகள், வீணான விஷயங்களை போட்டு மைண்டில் போட்டு குழப்பிட்டு நீங்களும் அப்செட் ஆகிட்டு உங்களுடைய ஃப்யூச்சரையும் கெடுத்துக்காதீங்க. அவ்வளோதான் நான் சொல்கிற விஷயம். அடுத்து பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால், சில நேரங்களில் ஆண்களுக்கு சில ஸ்டாமினா தேவைப்படும், உடல் வலிமை தேவைப்படும். அதுக்கு சில மருந்துகள், சில விஷயங்களை நாம் சொல்கிறோம். சித்த மருந்துகளை தான் சொல்கிறோம். நம்ம மருந்துகள்னு உடனே உடனே மாத்திரைகளா டானிக்ஸான்னு நீங்கள் போக வேணாம். சித்தாவிலேயே நிறைய இருக்குது. அதில் ஒரு சூப்பரான ஒன்றுன்னா perichai பழம். உடம்புக்கு இன்ஸ்டண்ட்டான ஒரு குளுக்கோஸ் கொடுக்கக்கூடியது. அதாவது ஒரு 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 பூஸ்ட் உடனே. இப்போ வந்து ஒரு ரொம்ப ரொம்ப சோர்வாக இருக்கிறீங்க, உங்களால் ஈடுபடவே முடியாத சூழ்நிலையில் இருக்கிறீங்க அப்படின்னா ஒரு perichai பழத்தை எடுத்து வாயில் போட்டிங்கன்னா சூப்பராக ஒரு ஸ்டாமினா வரும். ஸோ அதில் பார்த்தீங்கன்னா நான் என்ன சொல்கிறேன்னா, perichai பழத்தை வந்து பசும்பாலில், வெது வெதுப்பான பசும்பாலில் போட்டு கலந்து நீங்கள் உள்ளுக்கு குடிக்கலாம். இல்லைன்னா ஒரு 3 perichai போதும், அதிகமாக எடுக்க வேண்டாம், ஒரு 2-3 போதும். விதை நீக்கிய perichai ஒரு 3 perichai எடுத்து வாயில் போட்டு நல்லா மென்று தின்னுட்டு வெது வெதுப்பான பசும்பாலை நீங்கள் உள்ளுக்கு எடுத்துக்கிட்டிங்கன்னா இன்ஸ்டண்ட்டான எனர்ஜி கிடைக்கும்.
உடனடியாக உங்களுக்கு ஒரு ஸ்டாமினா, உடனடியாக உங்களுக்கு ஒரு எனர்ஜி, நீங்கள் நீண்ட நேரம் ஈடுபடுவதற்கு உண்டான ஒரு பூஸ்ட் உங்களுக்கு கிடைக்கும். ஸோ நீங்கள் இதை வந்து ட்ரை பண்ணி பார்க்கலாம். இதை வந்து நீங்கள் தாராளமாக ட்ரை பண்ணி பார்க்கலாம். பேரிச்சம்பழம் ப்ளஸ் பால், வெது வெதுப்பான பால், சரிங்களா? எப்போ நீங்கள் ஈடுபட்டாலும் ஈடுபடுறதுக்கு முன்னாடி இதை சாப்பிட்டுட்டு ஒரு டம்ளர் வெந்நீர் குடிச்சிட்டு, சாரி, வெது வெதுப்பான பால், பசும் பால் உள்ளுக்கு எடுத்துட்டு நீங்கள் ஈடுபட்டு பாருங்கள். ரொம்ப ரொம்ப அட்டகாசமாக உங்களால் நீண்ட நேரம் ஈடுபட முடியும். சரிங்களா? இதை தவிர்த்துட்டு மருந்து மாத்திரைகளை எடுக்கலாமா அப்படின்ட்டு சில பேர் கேட்பீங்க. உடல் பிரச்சனை இருந்தால் மட்டும், சர்க்கரை ப்ரெஷர் இந்த பிரச்சனை இருந்தால் மட்டும், அதுவும் high blood pressure high sugar இருக்கும்போது உங்களோட இல்லறத்தை அதை அஃபெக்ட் பண்ணும், உறுப்போட எழுச்சியை அஃபெக்ட் பண்ணும். இப்படி இருக்கும்போது மட்டும் உரிய மருத்துவரை அணுகி அவர்களின் ஆலோசனையை பெற்று அதன் பிறகு மருந்துகளை அவங்க சொல்றதின் பேரில் எடுத்துக்கோங்க. சில பேர் வந்து தற்காலிகமாக எடுத்துக்க சொல்லுவாங்க, சில பேர் ஒரு மாதம் அந்த ரேஞ்சுக்கு எடுக்க சொல்லுவாங்க. யாருமே ரெகுலராக லைஃப் லாங் எடுங்கன்னுட்டு இந்த சமாச்சாரத்துக்கு டேப்லெட்டை பரிந்துரையே பண்ண மாட்டாங்க. சரிங்களா? மற்றபடி ஒரு சாதாரணமான ஒரு ஸ்டேஜில் இருக்கும், எந்த பிரச்சனையும் இல்லை, நல்லாயிருக்கும் அப்படிங்கும்போது தயவு செஞ்சு நீங்கள் மருந்து மாத்திரை பின்னாடிலாம் போகாதீங்க. நீங்கள் சின்ன சின்ன இம்ப்ரூவ்மெண்ட், வாழ்வியலில் சின்ன சின்ன ஒரு இம்ப்ரூவ்மெண்ட் செஞ்சுக்கிட்டாவே உங்களால் இயல்பாகவே நீண்ட நேரம் ஈடுபட முடியும். சரிங்களா? கண்டிப்பாக இந்த வீடியோ உங்களுக்கு பயன் தரக்கூடிய வகையில் இருந்திருக்கும் நான் நம்புகிறேன் ஃப்ரெண்ட்ஸ். இன்னொரு வீடியோவில் வந்து நான் சந்திக்கிறேன். Okay friends, bye.